அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது புழல் காவாங்கரை பாரத் நகரில் நாம் இருக்கின்றோம். இந்த ரோடு 23 அடி ரோடு. அருகில் உள்ள வீடுகளை பாருங்கள். வாடிக்கையாளர், நமது விற்பனைக்கு உள்ள இடம் இந்த இடம். 23 அடி ரோடு, சவுத் ஃபேஸிங், 25 அடி அகலம், 39 அடி நீளம், 975 ஸ்கொயர் ஃபீட், CMDA approval உள்ளது. ஒரு சதுரடி விலை 4000 ரூபாய் மட்டுமே. உடனடியாக அருமையான சூப்பர் வீடு கட்டுவதற்கு மிக தகுந்த இடம். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.